ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில் நரஹரி பக்தர் அப்படிங்கிறவர் தான் பார்த்துட்டு இருக்கோம். சிறந்த சிவபக்தர். பண்டரிபுரத்தில் இருந்தாலும் பாண்டுரங்கனை பார்க்க மாட்டார். வியாபாரி அரஞ்ஞான் கயிறு பண்ணி தர சொல்கிறார். சூப்பராக பண்ணி கொடுத்தார். நான் உன் கோவிலுக்கெல்லாம் வரமாட்டேன், நீ மெஷர் பண்ணிட்டு வா, நான் அது மாதிரி அழகாக பண்ணி தரேன் அப்படின்னாரு. அந்த வியாபாரி வந்து மாணிக்கம், வைரம், வைடூரியம் எல்லாம் போட்டு ஜல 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 ஜலன்னு ரொம்ப அழகாக பண்ணி வாங்கி கொடுத்தார் மெட்டீரியலில். இவர் ரொம்ப நேர்த்தியாக அந்த அரஞ்ஞான் கயிறை பண்ணி கொடுத்தார், அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. சரி அப்படின்னு சொல்லிட்டேன்னு இவர் வந்து என்ன பண்ணுறார், இந்த வியாபாரி அதை எடுத்துண்டு பாண்டுரங்கன் கிட்டக்க போகிறார். போனால் வேர் பண்ணலான்னு போனால் அந்த அரஞ்ஞான் வந்து சுத்தளவு போகிறவே இல்லை. அதாவது அந்த கொக்கி வந்து போட முடியல. சரி, உடனே வியாபாரி வந்து அந்த நரஹரி பக்தர்கிட்ட வந்து கொஞ்சம் வருத்தத்தோட, இந்த மாதிரி வந்து கரெக்டாக தான் மெஷர் பண்ணின்னு வந்தேன், அது என்னமோ ஹுக்கு போட முடியல, சுத்தளவு சரியாக இல்லை போல இருக்கு அப்படின்னு உடனே, சரி அதனால் என்ன நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னு கொஞ்சம் அதை மாடிஃபை பண்ணி கொடுத்தார். அந்த மாடிஃபை பண்ணி கொடுத்ததை எடுத்துட்டு மறுபடியும் இந்த வியாபாரி பாண்டுரங்கன் கிட்டக்க போனால் இந்த தடவை கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்து, அதாவது அந்த அரஞ்ஞான் கயிறு வயிற்றுல இடுப்பில் நிற்கவே இல்லை, ஹிப்பில் நிற்காம வழுக்கி கீழே விழ ஆரம்பிச்சுடுத்து. சரி என்னடா அது ஒன்றுமே புரியலையே, இது என்ன சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த வியாபாரிக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாயிடுது. அதாவது தனக்கு குழந்தை பிறக்கணும்னு வேண்டி ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றணும்னு நம்ம வந்திருக்கோம், என்ன நம்ம சரியாக வேண்டிக்கலையா, இல்லை நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, அழகழகாக கற்கள்லாம் வந்து நல்லா காஸ்ட்லி இதெல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோமே, அவரும் ரொம்ப நன்னா பண்ணி கொடுத்துருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த நரஹரிக்கு கிட்டக்க வரார். அதானே கிருஷ்ணரை வந்து அம்மா யசோதா இடுப்பில் வந்து கயரை போட்டு கட்டணும்னு நினைக்கிறா, தாமோதரனா பண்ணணும்னு நினைக்கிறா. தாமம் அப்படின்னா கயிறு, உதரம் அப்படின்னு உதிரம் இல்லை உதரம் அப்படின்னா வயிறு. ஸோ அந்த கட்டி போடணும்னு நினச்சா இல்லையா, ஒவ்வொரு டைமும் கட்டுறம் போச்சு 2 இன்ச்சு 2 இன்ச்சு 2 இன்ச்சு கம்மியாயிண்டே வந்தது, இல்லாட்டி ஜாஸ்தியாயிண்டே வந்தது. என்னன்னா அந்த யசோதைக்கு இந்த தாய் பாசம், நான் கட்டி போட்டால் நீ கட்டிக்கணும் அப்படிங்கிறத நான் தோணிட்டான். ஸோ அந்த பக்தர்களின் அன்புக்கு கட்டுப்படக்கூடிய கிருஷ்ணர், பக்த தீன தயாளனா இருக்கக்கூடியவர், என்ன அந்த நான் வந்துடுத்துன்னா எப்படி அவர் கட்டுப்பட்டு இருப்பார் இல்லையா? அப்போது அந்த அம்மா வந்து ஐயோ என்னடா அது யசோதா அப்படி இப்படி ஆயிடுத்தேன்னு ஒரு நிமிஷம் அந்த தான்கிறதுலேருந்து வந்தா பாருங்கோ, உடனே அந்த இது அந்த உதரம் வந்து அந்த கயிறு வந்து அழகாக கட்டி கொடுத்து. தானாக கட்டுப்படணும்னு நினச்சாதான் கட்டுப்படக்கூடியவர் இல்லையா? அதுதானே சொல்கிற ஆண்டாள், தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னு சொன்னா அந்த ஆண்டாள். அந்த மாதிரி இந்த பாண்டுரங்கன் அவரா பக்திக்கு ஆட்கொள்ளக்கூடியவர், கருணை உள்ளம் கொண்டக்கூடியவர், காருண்யம் நிரம்பியவர். அவர் நினைச்சாருன்னா முதல் தடவையிலேயே அவர் செட் ஆயிருக்கலாம். ஆனால் என்ன லீலை புரியணும்னு நினச்சுட்டார், இந்த நரஹரி பக்தருக்கு புரிய வைக்கணும்னு நினச்சுட்டார். அதனால் போகவே இல்லை. இந்த தடவை ரொம்ப லூஸ் ஆகிட்டு விழுந்துட்டு. உடனே வியாபாரி புலம்பிகிட்டே இந்த நரஹரி கிட்டக்க வந்தார். ஐயா, எனக்கு மெஷர்மெண்ட்டை பண்ண தெரியல போல இருக்கு, சரியா? நீங்களும் நான் பண்ணின மெஷர்மெண்ட்டுக்கு சலிக்காமல் எனக்கு மாடிஃபை பண்ணி தரீங்க, இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தீங்க, டிக்ரீஸ் பண்ணி கொடுத்தீங்க, என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னுடைய குழந்தைக்கு இதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருமோ, அந்த குழந்தையினுடைய ஆயுசோ இல்லை அந்த குழந்தைக்கு புகழ் ஏதோ ஒன்று, அந்த குழந்தைக்கு வர நிகழக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்காமல் போயிடுமோன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு வியாபாரி சொல்கிறார். சரி, இப்போ என்ன பண்ணணுங்கிற, நீ மெஷர் பண்ணின்னு வந்தது தானே, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். உடனே இல்லை, நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் மெஷர் பண்ணிங்கன்னா அப்படின்னு நான் தான் சொல்லிட்டேன். அந்த பாண்டுரங்கனை பார்க்கறதும் ஒன்று, நரகத்துக்கு போகிறதும் ஒன்று, நான்லாம் பார்க்க மாட்டேன், நீ தான் மெஷர் பண்ணிட்டு வான்னு சொன்னேனே அப்படின்னு நரஹரி பக்தர் ரொம்ப கோபமாக ஒரு ஆவேசமாக கத்துறார். எல்லாரும் தொட்டு அந்த பாண்டுரங்கனை எம்ப்ரேஸ் பண்ணிக்க மாட்டோமா, ஹக் பண்ணிக்க மாட்டோமான்னு நினைக்கிறோம். கையில் வந்த வெண்ணையை இவர் தட்டி விடுறார். என்ன நடக்கிறது நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.